இறால் வாங்கினீங்கன்னா மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் ஊரில் உண்டக்கல்யான்னு சொல்லுவோம், அதாவது raalvadai. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா எம்மியாக டேஸ்டியாக இருக்கும். எப்போதுமே ஒரே மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு கிரேவி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. 10 கீத்து அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு பாதி மூடியில் அதை விட அதுலேருந்து ஒரு பாதி அளவுக்கு, அதாவது ஒரு தேங்காயில் பாதி மூடி அதுலேருந்து பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். 1/4 கிலோ இறால் எடுத்துறதுனால நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போது ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு மூணுமே வந்து சம அளவில் போடுங்க. ரொம்ப அதிகமாக போடாமல் நான் காமிச்ச ஸ்பூன் அளவு சைஸுக்கு தான் நான் போட்டிருக்கேன். 1/4 கிலோ இறாலுக்கு இந்த அளவு. அது கூடவே கறி மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இறாலை நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அதை கூடவே சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் சும்மா 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். கம்மியாக இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. வேணுங்கிறப்ப நம்ம லாஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு முட்டை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. நீங்கள் அரைச்சி அந்த மசாலாவே நல்லா உங்களுக்கு வாசமனமாக இருக்கும். அது கூடவே ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். முட்டைக்கு கட் பண்ணுற மாதிரி. நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாவை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இப்போ இது கூட நல்லா வந்து நம்ம சேர்த்து கிண்டிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரை பேனில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம சின்ன சின்னதாக உங்களுக்கு வேணுங்கிற சைஸுக்கு அழகாக வந்து நீங்கள் வடை தட்டினா மாதிரி செஞ்சுக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் நின்று வேகணும். நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து அடியில் வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலராக போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளாக்க வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். நம்ம வந்து பேன் கேக்கு மாதிரி பெருசாக ஒரு அடையாக போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் வந்து சின்ன சின்னதாக நீங்கள் வடை மாதிரி சுட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே வந்து ரசசோறு, தயிர் சாதம், இல்லைன்னா வெறும் ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்காத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். Thanks for வாட்சிங்.